இமானுவேல் சேகரின் 67வது நினைவு தினத்தை முன்னிட்டு தேனியில் அவரது உருவப்படத்திற்கு திமுக, தமிழக முன்னேற்ற கழகம், ஃபார்வர்ட் பிளாக் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இமானுவேல் சேகரின் குரு பூஜை விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சியினர் கோரிக்கை. தியாகி இமானுவேல் சேகரின் 67ஆம் ஆண்டு நினைவு தினம் அன்று அனுசரிக்கப்படுகிறது. இதற்காக தேனி பழைய பேருந்து நிலையத்தில் அவரது புகைப்படத்திற்கு பல்வேறு கட்சியினர் மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இமானுவேல் சேகரன் புகைப்படத்திற்கு மாலைகள் அணிவித்து வீர வணக்கம் என்ற கோஷங்களை எழுப்பி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், ஃபார்வர்ட் பிளாக், இந்து எழுச்சி முன்னணி உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் அவரது புகைப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செய்தனர். மேலும் இமானுவேல் சேகரின் நினைவு தினத்தை அரசு விழாவாக அறிவித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சியினர் அவரது குரு பூஜை நிகழ்ச்சி அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள இமானுவேல் சேகரின் நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தேனி மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் சுமார் 50க்கும் மேற்பட்ட கார்களில் கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். பேட்டி மன்னர் பாலா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்.
MA அவர்களின் ஆணைக்கிணங்கவும் தேனி மாவட்டத்திலே தற்பொழுது தேசிய தலைவர் சுதந்திர போராட்ட வீரர் தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரன் நாரன் அவர்களின் 67வது குரு பூஜை விழாவினை தற்பொழுது நேரு சிலை அருகில் ஐயாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தியுள்ளோம். தேனி மாவட்டத்திலேயே மிக பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றோம். ஆகையால் தேனி மாவட்ட நிர்வாகமானது தேனி மாவட்ட நடு மைய பகுதியிலே தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக தலைவர் தமிழ் வேந்தர் அவர்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர்களை SC பட்டியலை விட்டு வெளியேற கோரி போராடி வருகிறார். ஆனால் இந்த மத்திய மாநில அரசுகள் தலைவரின் கோரிக்கையை செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்தது காரணம் என்று தெரியவில்லை. எனவே தலைவர் தமிழ் வேந்தர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினரை SC பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும். கடந்த ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் ஜெயந்தி விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவித்துள்ளார். நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதை போலவே தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜை விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.
மணிமண்டபம் அமைக்கிறது.
மணிமண்டபம்
போட்டிருக்காருல்ல. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மணிமண்டபம் 3 கோடி அளவில் மணிமண்டபம் அமைத்தருகிறேன் என்று கூறியுள்ளார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். தலைவர் தமிழ் வேந்தர் அவர்களும் வரவேற்கிறார். ஆகையால் அந்த மணிமண்டபம் கட்டுவதை மிக சிறப்பாக நடத்தி முடித்தால் எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.